ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டெத் கேமோட 5th episode தான் பார்க்க போறோம். நீங்க இன்னும் ஃபர்ஸ்ட் 4 எபிசோட் பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷன்லயும் ஐ பட்டன்லயும் லிங்க் தரேன், மறக்காம அதை போய் பார்த்துட்டு வந்துருங்க. சரி வாங்க இப்ப நம்ம கதைகளை போலாம். ரெண்டு பசங்க ஆன்லைன்ல ஸ்ட்ரீமிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பையனை போட்டு அந்த ரெண்டு பசங்களும் போல போலன்னு பொழந்துகிட்டு இருக்காங்க. அடி வாங்குறான் பாத்தீங்களா? இவன் ஒரு பொண்ணை ரேப் பண்ணி அந்த பொண்ணை கொலை பண்ணி இருப்பான். அந்த கொலையை ஒத்துக்கடான்னு இந்த ரெண்டு பசங்களும் அவனை போட்டு அடி பின்னிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த பில்டிங்குள்ள ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வரான். அவன் இந்த ரெண்டு பசங்களையும் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு அந்த ரேப் பண்ணான் பாத்தீங்களா ஒருத்தனை, அவனை அவன் வண்டியில கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். அந்த ரேப் பண்ணனுமே இவங்கிட்ட தண்ணி வாங்கி குடிச்சிட்டு, தம்பி ரொம்ப நன்றிப்பா, என்ன அவங்க கிட்ட இருந்து காப்பாத்திட்ட. ஆமா நீ யாரு, நீ எதுக்கு அந்த பில்டிங் வந்த அப்படின்னு கேட்க, இவனை காப்பாத்தினவன் என்ன சொல்றானா, நான் வந்துட்டு ஒரு பெயிண்டர், என்னோட மெட்டீரியல்ஸ் எடுக்கிறதுக்காக அங்க வந்த அப்படின்னு சொல்ல, ரேப் பண்ணவன் இருக்கான்ல, இப்ப அவன் திரும்பி பார்த்தா அந்த கார்ல ஃபுல்லா டிராயிங் வரைகிற சம்பந்தப்பட்ட பொருட்களா இருக்கு. இப்ப அந்த ரேபிஸ்டும் அவனை காப்பாத்தின பையனை பார்த்து, அந்த பில்டிங்ல நீ வரையறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு கேட்க, அந்த பெயிண்ட் பண்றவன் என்ன சொல்றானா, வரைய போற மெட்டீரியல்ஸ் டேமேஜ் ஆறது எனக்கு சுத்தமா பிடிக்காது, அதனாலதான் உங்களை காப்பாத்தின அப்படின்னு சொல்ல, இவனுக்கு ஒண்ணுமே புரியல, ஏதோ தப்பா இருக்குன்னு இந்த பையனை பார்த்து, தம்பி என் வீடு வந்துருச்சு, நான் இங்கே இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இந்த பெயிண்டர் என்ன சொல்றானா, ஏன் சார் போய் சொல்றீங்க, உங்க வீடு இங்க இல்லன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு இல்ல மாதிரி சிரிக்க ஆரம்பிக்கிறான். இதெல்லாம் பார்த்த உடனே அந்த ரேபிஸ்ட் என்ன பண்றானா, சீல் பெல்ட் கழட்டிட்டு கார்ல இருந்து குதிக்க போறான். ஆனா சீல் பெல்ட் ரொம்ப டைட்டா இருக்கு. இப்ப அப்படியே அந்த ரேபிஸ்ட் மயக்கம் போட்டு விழுந்துடுறான். கார்ல ஏறின உடனே அந்த பெயிண்டர் கிட்ட தண்ணி வாங்கி குடிச்சிருப்பான்ல, அந்த தண்ணியில மயக்க மருந்து கலந்துருக்கும். இப்ப அப்படியே அவன் மயக்கம் போட்டு விழுந்துடுறான். இப்ப இந்த பெயிண்டர் என்ன பண்றானா, அவனோட இடத்துக்கு இந்த ரேபிஸ்ட கூட்டிட்டு போய் அவன் கால் கையெல்லாம் கட்டி போட்டு செயின்சா இருக்குல்ல அதை வச்சு அவனோட கால் அப்படியே அறுக்க ஆரம்பிக்கிறான். இப்ப அந்த பிளட் எல்லாம் பக்கத்துல இருந்த சாட் மேல அப்படியே பட ஆரம்பிக்குது. இவன் இந்த ரத்தத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கான். இங்க இருந்து கட் பண்ணா ஹீரோவை அந்த நரகத்துக்கு போற வழியில இருந்து கண்ணை முழிச்சு பாக்குறான். நம்ம ஹீரோ ரொம்ப கோபமா இருக்கிறதுனால கண்ணை தூக்கி யமனோட தலையில வச்சிருப்பான்ல, இப்போ யமனை சுட்டு தள்ளிடுறான். யமனை சுட்ட அடுத்த செகண்டே நம்ம ஹீரோவுமே பார்க், உன்னோட சாவு என் கையில தானே. நம்ம ஹீரோ இப்போ கண்ணை எடுத்து சுட பாக்குறான். ஆனா கண்ணு சுட மாட்டேங்குது. என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோக்கு பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேக்குது, என்ன துப்பாக்கி வேலை செய்யலையான்னு. திரும்பி பார்த்தா நம்ம யமன் நடந்து வந்துகிட்டு இருப்பா. நம்ம ஹீரோவுக்குமே ஒன்னும் புரியல. அந்த அவனை சுட்டுட்டேன்ல, நீ எப்படி உயிரோட வந்த அப்படின்னு கேட்க, யமன் என்ன சொல்றானா, கடல் என்னைக்குமே வத்தி போகாது, கீழே யாராலையுமே நெருப்ப கொளுத்த முடியாது, அதே மாதிரிதான் நான் மரணம், என்ன யாராலையும் சாகடிக்க முடியாது அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோ இப்போ ரொம்ப சோகமா, இது எல்லாத்துக்குமே நீதான் காரணம், என்னோட எல்லா வாழ்க்கையிலையும் அந்த பார்க் சம்பந்தப்பட்டிருக்கான், இப்ப என்னோட ஆள் சாகிறதுக்குமே அவன் தான் காரணம், நீ கடவுளா இருந்து என்ன பண்ண அப்படின்னு கேட்க, யமன் இப்ப என்ன சொல்றானா, நான் உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன், நான் ஒன்னும் கடவுள் கிடையாது, செத்து போனவன் கிட்ட பேச மட்டும் தான் என்னால முடியும். யமன் என்ன சொல்றானா, என்னால எப்படி வேணா மாற முடியும்னு இப்போ ஒரு பேய் மாதிரியே உருவத்தை மாத்துறா. இத பார்த்து நம்ம ஹீரோவுமே, ஓ இதுதான் உன்னோட ஒரிஜினல் ஃபார்மா அப்படின்னு கேட்க, இப்ப யமன் ஹீரோயின் பேசுக்கு மாறுறா. ஹீரோயின் மூஞ்ச பார்த்ததும் நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுனே தெரியல.
யமன் இப்ப என்ன பண்றான்னா ஹீரோவை புடிச்சு, நான் சொல்றத நல்லா கேளு, உன் ஆளு பார்க்கையில தான் சாகணும்னு இருந்திருக்கு, அது அவளோட விதி. இப்ப யமனுமே ஹீரோவை பார்த்து அடுத்த ஜென்மத்துக்கு போறதுக்கு நீ ரெடியா அப்படின்னு கேட்க ஹீரோவுமே சுட்டு தள்ளு, அந்த பார்க்கா நானான்னு பாத்துற அப்படின்னு சொல்ல யமன் இப்ப என்ன சொல்றான்னா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நீ இன்னொரு லைஃப்குள்ள போகும்போது அந்த உடம்போட வாழ்க்கையை மட்டும்தான் வாழணும், உன்னோட முந்தின ஜென்மத்தோட வன்மத்தை வச்சுக்கிட்டு யாரையும் பழி வாங்க கூடாது. அந்த மாதிரி நீ யாரையாவது பழி வாங்கினீன்னா உன்னை தடுக்காங்க நான் வருவேன் அப்படின்னு சொல்ல ஹீரோ என்ன சொல்றானா, உன்னால முடிஞ்சது நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல இப்ப யமனும் ஹீரோவை சுட்டு தள்ளுறான். இப்ப நம்ம ஹீரோ கண்ணு முழிச்சு பாக்குறான். பார்த்தா அந்த பெயிண்டரோட உடம்புல இருப்பான். நம்ம ஹீரோக்கு அந்த இடத்துல இருக்க சுத்தமா பிடிக்கல. இப்ப அப்படியே நம்ம ஹீரோ அந்த ரூமை சுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோக்கு ஏதோ ரத்த வாடை அடிக்குது. என்னடான்னு பார்த்தா அங்க இருக்கிற எல்லா பெயிண்ட்டுமே பிளட்டால தானே பண்ணியிருப்பான். இப்ப பிளட்ல இருந்து ஒரு மெமரி கிறிஸ்டல் வருது. இவனோட பேரு ஜியான். இவன் சின்ன வயசுல இருந்தே நல்லா டிராயிங் வரைவான். ஆனா என்ன கொஞ்சம் சைக்கோ. இப்ப கூட பாருங்க, அழகான இயற்கை விஷயங்கள்லாம் வரையாம ஒரு பூனை செத்து போயிருக்கு, அதை போய் ரசிச்சு வரைஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்படியே இவனும் இவன் சைக்கோத்தனமும் சேர்ந்து வளர இவன் என்னதான் நல்லா டிராயிங் வரைஞ்சாலும் இவனுக்கான பேரும் புகழும் கிடைக்கவே இல்ல. எந்த காம்படிஷன்லயுமே வின் பண்ணல. ஒரு நாள் ரோட்ல சோகமா நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு லேடி மேல இருந்து குதிச்சு சூசைட் பண்ணிருப்பாங்க. அந்த லேடிக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு பார்த்தா அந்த லேடியோட தலையில இருந்து வர பிளட்டை பார்த்து இவன் ரசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்பதான் இவனுக்கு ஒரு ஐடியா தோணுது, இந்த லேடி எப்படி செத்து கிடக்குறா, இதையே ஒரு டிராயிங்க வரைஞ்சா எப்படி இருக்குன்னு அத ஒரு டிராயிங்க வரையறான். அதுவும் பிளட்டால. இந்த டிராயிங்குமே பல மில்லியனுக்கு சேலாக இவன் இப்ப என்ன பண்றானா, ஒரு ஒருத்தவங்களா ஃபாலோ பண்ணி அவங்கள கொன்னு அவங்க பிளட்டை வச்சு டிராயிங் வரைய ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி இவன் ஒரு முழு சைக்கோவா மாறுறான். இப்ப நம்ம ஹீரோக்கு இவனை பத்தின எல்லா விஷயமும் தெரியுது. இவனை பத்தி தெரிஞ்ச அடுத்த செகண்டே நம்ம ஹீரோக்கு ஒரு வாந்தியா வருது. இப்ப கண்ணாடியை பார்த்தா நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது. பார்க்குங்கிற மிருகத்தை கொல்றதுக்கு இந்த அரக்கன் தான் கரெக்டா இருப்பான். இவனை வச்சு அவனை போட்டு தள்ளுறேன்னு நம்ம ஹீரோ முடிவு பண்றான். இப்போ இங்க இருந்து கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ போன ஜென்மத்துல நம்ம ஹீரோ ஹீரோயின் செத்து போயிருப்பாங்கல்ல, அந்த இடத்துல வந்து பாத்துக்கிட்டு இருக்கான். இப்பதான் நமக்கு ஒரு விஷுவலா காட்டுறாங்க. அதாவது நம்ம ஹீரோ ஹீரோயின் மேல வண்டி ஏத்துனதுக்கு அப்புறம் பார்க் என்ன பேசி இருப்பானா, அசிஸ்டன்ட பார்த்து இந்த கேஸ்ல எனக்கு பதிலா நீ ஜெயிலுக்கு போ, என்கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு கம்பெனில CEO ஆக்குறேன் அப்படின்னு சொல்ல அவனுமே இந்த விஷயத்துக்கு ஓகே சொல்லியிருப்பான். காரோட டேஷ்போர்ட்ல இருக்கிற மெமரி கார்டு எடுத்து அங்க இருக்கிற ஒரு டிரைனேஜ்ல போடுறான். அதே மாதிரி நம்ம ஹீரோயினோட பேனாவே எடுத்து டிரைனேஜ்ல போடுறான். நம்ம ஹீரோக்கு இப்ப இதெல்லாமே ஒரு நிமிஷம் கண்ணு முன்னாடி வந்து போகுது. இப்ப நம்ம ஹீரோ என்ன பண்றானா, பார்க்க பத்தி தெரிஞ்சுக்கலான்னு அவன் கம்பெனிக்கு போய் பார்க்க பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா பார்க் பத்தின எந்த விஷயமும் தெரியல. ஆபீஸ்ல இருக்கிறவங்களுமே பார்க் சார் இப்ப இங்க இல்ல, இங்க இருந்து கிளம்புங்கன்னு நம்ம ஹீரோவை அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஆனா அவன் பார்க் கம்பெனிக்குள்ளதான் இருந்திருப்பான். இப்ப பார்க் அவங்க அப்பாவை போய் பார்க்க அவங்க அப்பா என்ன சொல்லியிருப்பாருன்னா, இன்னைக்கு எம்ப்ளாயிஸோட உனக்கு ஒரு செமினார் கண்டக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல நம்ம பார்க்குமே இப்ப அந்த செமினாருக்கு போறான். அங்க போனா அந்த செமினாரை ஹோஸ்ட் பண்றவன் என்ன சொல்றான்னா, அமெரிக்கால இருக்கிற 1000 CEOல 23% பேர் சைக்கோபாத்தா இருப்பாங்களாமா. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்குமே சைக்கோபாத்தா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலான்னு நம்ம பார்க்க பார்த்து ஒரு பிக்சரை காட்டுறாங்க. சார் இதுல எத்தனை பேர் சிரிச்சிட்டு இருக்காங்கன்னு நீங்க சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்க நம்ம பார்க்குமே சுத்தியும் முத்தியும் பாக்குறான். ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்கிறத உணர்றான். பக்கத்திலயுமே கேமரா இருந்ததுனால எல்லா கேள்விக்குமே இவன் தப்பா பதில் சொல்றான். இதனால அங்க இருந்தவங்களுமே நம்ம பார்க் ஒன்னும் சைக்கோபாத் இல்லைன்னு அங்க இருந்த எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோ என்ன பண்றானா, ஒரு டிவி ஷோரூம் முன்னாடி நின்னுகிட்டு நம்ம பார்க் பேசுறத பாத்துக்கிட்டு இருக்கான். இப்ப நம்ம ஹீரோ திடீர்னு மயக்கம் போட்டு அங்கேயே கீழே விழுந்துடுறான். இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போனா டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா ஹீரோவை பார்த்து, சாரி சார், நீங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே வந்திருக்கணும், உங்களுக்கு பிரெயின்ல டியூமர் இருக்கு, இன்னும் ஒரு மாசம் தான் நீங்க உயிரோட இருப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ வருத்தப்படுவான்னு பார்த்தா பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருக்கான். டாக்டரை பார்த்து அவனை முடிக்க ஒரு மாசம் போதுன்னு அங்கிருந்து இப்ப போயிடுறான். இப்ப அவன் ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே வந்த உடனே இவனுக்கு ஒரு போன் கால் வருது. நம்ம ஹீரோக்கு போன் பண்ணி, சார் நீங்க ஒரு டிராயிங்க யார்கிட்டயுமே விற்க கூடாதுன்னு சொன்னீங்களே, அந்த டிராயிங்க வாங்கிக்கிறேன்னு ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருக்காரு சார், என்ன பண்றது அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோவுமே அந்த டிராயிங்க வாங்குற அளவுக்கு எவன் மடப்பையன் இருக்கா அப்படின்னு கேட்க போன் பண்ணவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் பார்க் தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுமே ஜாக்பாட் அங்க வச்சு அவனை சாவடிக்கலான்னு இப்ப நம்ம ஹீரோ அங்க வரான். ஒருத்தங்க ஒருத்தங்க இன்ட்ரடியூஸ் ஆயிக்கிறாங்க. நம்ம பார்க் கூட கேக்குறான், எப்படி இந்த டிராயிங்க வரைஞ்சீங்க அப்படின்னு கேட்க ஹீரோ என்ன சொல்றான்னா, 5 பேத்த கொன்னு 5 பேத்தோட பிளட்ட வச்சுதான் இந்த டிராயிங்கே நான் வரைஞ்சிருக்கேன். எல்லாத்தோட வழிகளை ஒட்டு சேர்க்கும் போதுதான் ஒருத்தன் கடவுளா மாறுறான். நான் சொல்றது யாருக்கு வேணா புரியாம போலாம், ஆனா கண்டிப்பா உங்களுக்கு புரியும். உங்களை மாதிரி நானுமே நிறைய கொலை பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்ல நம்ம பார்க்குக்கு ஒரு நிமிஷம் என்ன சொல்றதுனே தெரியல. பேரந்த மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவுமே சார் பயப்படாதீங்க சும்மா சொன்ன அப்படின்னு சொல்ல இவன் ஷாக்ல இருக்கும் போதே நம்ம ஹீரோவனை போட்டு தள்ளிடலான்னு கத்தி எடுக்கிறான். இப்போ கரெக்டா பார்க்கோட அசிஸ்டன்ட் வர பார்க் அங்கிருந்து மிஸ் ஆயிடுறான். நம்ம பார்க்குமே சரி இந்த டிராயிங்கை நீங்க எப்படி விற்க போறது இல்ல, நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ என்ன சொல்றானா, சார் இல்ல சார், உங்களுக்காக நான் என்னோட எண்ணத்தை மாத்திக்கிட்டேன், இந்த டிராயிங்கை நான் உங்களுக்கே வித்துறேன், நானே வந்து உங்க வீட்டுல டெலிவரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். இங்க இருந்து கட் பண்ணா பார்க் எங்க போயிருப்பானா, அவன் பிரதருக்கு மெமரியல் மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க. இப்ப அதுக்காக சர்ச்சுக்கு போயிருக்கான். இப்ப நமக்கு ஒரு பிளாஷ்பேக்க காட்டுறாங்க. நம்ம பார்க் சின்ன பையனா இருக்கும்போது அவங்க வீட்டுல வேலை பாக்குற ஒரு லேடியோட குழந்தை பயங்கரமா அழுதுகிட்டு இருந்திருக்கும். அந்த குழந்தை அழுதுகிட்டு இருக்கிறது இவனுக்கு எரிச்சலாகுது. அதனால அந்த குழந்தையோட மூச்சு நிப்பாட்டலான்னு அந்த குழந்தையோட கழுத்து பிடிச்சு நெரிக்கிறான். ஆனா அங்க வீட்டுல இருக்கிற யாரோ ஒருத்தங்க அங்க வர அவன் அங்கிருந்து ஓடி இருப்பான். ஆனா அந்த குழந்தை தப்பிச்சிருக்கும். ஆனா இந்த எல்லா விஷயத்தையுமே இவன் பிரதர் பாத்திருப்பான். இப்ப வளர்ந்ததுக்கு அப்புறம் அவன் பிரதர் கூட பார்க்க பார்த்து கேக்குறான், நீ எதுக்கு தெரியுமா டெய்லியுமே ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்க, அந்த வேலைக்காரியோட குழந்தை அழுகுற மாதிரி உன் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு, அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக தானே ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க பார்க்குக்குமே ஒன்னும் புரியல. டேய் இது எப்படி உனக்கு தெரியும், இத பத்தி வேற யாருக்கிட்டயே சொல்லிருக்கியா அப்படின்னு கேட்க அப்பாக்கு இத பத்தி தெரியும் அப்படின்னு சொல்ல பார்க் இப்ப என்ன சொல்றானா, நான் ஒன்னும் அதுக்கு பயந்துட்டு ட்ரக்ஸ் எடுக்கல, நான் மட்டும் ட்ரக்ஸ் எடுக்கலினா என் மூளை என்ன யாரையாவது கொல்ல சொல்லிக்கிட்டே இருக்கும், அதனாலதான் ட்ரக்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்ல இப்ப அப்படியே பிரசன்ன காட்டுறாங்க.
அவங்க அப்பா அம்மா பார்க்கோட பிரதரை ரொம்ப மிஸ் பண்றோம்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து இவனுக்கு இன்னுமே கடுப்பாகுது. போய் காருக்குள்ள உட்காந்துக்கிறான். காருக்குள்ள போனா அவனுக்கு ஒரு போன் கால் வருது. அது அவங்க ஆபீஸ்ல இருந்து தான். அவங்க ஆபீஸ்ல வேலை பாக்குற ஒரு லேடி என்ன சொல்லியிருப்பானா, இன்னைக்கு ஒரு செமினார் வச்சாங்களே, அதை வைக்க சொன்னதே உங்க அப்பா தான், நீங்க சைக்கோ பார்த்தா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அதை வைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்ல நம்ம பார்க் பயங்கரமா கோவப்படுறான். இப்போ ட்ரக்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறான். ட்ரக்ஸ் எடுத்துட்டு வண்டிய ஃபாஸ்டா ஓட்ட இப்ப இங்க ரெண்டு பேர்த்த காட்டுறோம்ல, இவங்களை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த எபிசோட்ல இவங்க தான் வர போறாங்க. இவங்க இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கும் போது நம்ம பார்க்கோட கார் பயங்கர வேகமா போக இப்ப நம்ம பார்க்க இவங்க ரெண்டு பேரும் துரத்த ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பார்க்குமே காரை வேகமா ஓட்டிட்டு போய் ஒரு டெட் எண்ட்ல போய் நிறுத்துறான். எங்க ரெண்டு போலீஸ் இருக்காங்கல்ல, ஒருத்தர் சீனியர் ஒருத்தர் ஜூனியர். இந்த ஜூனியர் போலீஸ் இப்ப என்ன பண்றானா, நம்ம பார்க் கிட்ட போய் லைசன்ஸை காட்டுங்க அப்படின்னு சொல்ல அவனும் லைசன்ஸை காட்டுறான். லைசன்ஸை பார்த்துட்டு காரை வேகமா ஓட்டாதீங்க சார், பார்த்து ஓட்டுங்கன்னு லைசன்ஸ் திருப்பி கொடுக்க நம்ம பார்க்கால அவன் லைசன்ஸ அவனோட பர்சுக்குள்ள வைக்க முடியாது. இத பார்த்ததும் இந்த ஜூனியருக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது. இதனால நம்ம பார்க்க காரை விட்டு கீழே இறங்க சொல்ல அந்த ஜூனியருமே பார்க்கோட கையை தொட பார்க்குக்கு செமையான கோவம் வருது. டே வெண்ண, நீ யாரு, உன் பேரை சொல்லு. அந்த ஜூனியரும் உன் பேரை சொல்ல பார்க் என்ன பண்றானா, கமிஷனருக்கு போன் பண்ணி இந்த ஜூனியரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண கமிஷனருமே அவங்கள விட்டுரு, அவர்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்ல இந்த ஜூனியருமே தலையெழுத்துன்னு மன்னிப்பு கேக்குறான். மன்னிப்பு கேட்டா பேசாம விடுவான்னு பார்த்தா நம்ம பார்க்க அந்த ஜூனியர் போலீஸ போட்டு அடி அடி அடிக்கிறான். சின்ன அடிலாம் கிடையாது, வயிற்றுலயே போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறான். இத பார்த்து அந்த சீனியருமே சார் அப்படின்னு சொல்ல நம்ம பார்க்குமே உன் ஏரியா அதுதான், இங்க வந்த உனக்கு இதே அடி விழுகும் அப்படின்னு சொல்ல இந்த சீனியருமே எதுவுமே பேசாம அமைதியா இருக்கான். அந்த ஜூனியர் அடிச்சுட்டு உனக்கு டேமேஜ் ஜாஸ்தியா இருக்கும், இந்தா பணத்தை வச்சுக்கன்னு அவன் மூஞ்சில பணத்தை வீசிட்டு அந்த சீனியரை பார்த்து உன்ன மாதிரி அடிமைகளை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நாய் மாதிரின்னு சீனியரையும் இவனையும் அவமானப்படுத்திட்டு அவன் பாட்டுக்கு போயிடுறான். இங்க இருந்து கட் பண்ணா பார்க்க அவன் வீட்டுக்கு போக நம்ம ஹீரோ அங்கே நின்னுட்டு இருப்பான். நம்ம ஹீரோவை பார்த்து எங்க நீங்க எங்க அப்படின்னு கேட்க போட்டோவை டெலிவரி பண்ண வந்த அப்படின்னு சொல்றான். இப்ப நம்ம ஹீரோ வேணும்னு என்ன பண்றானா, அந்த பார்க்கோட கார் மேல இவன் காலை வைக்கிறான். இத பார்த்தோன்னா பார்க்கு கொஞ்சம் கோவம் வருது. காலை எடுங்க அப்படின்னு சொல்ல இன்னொரு காலை தூக்கி வைக்கிறான். நம்ம பார்க்குமே இவனை பயமுறுத்துற மாதிரி, டேய் இங்க எந்த சிசிடிவி கேமராவும் இல்ல அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுமே எனக்கு தெரியும்டா, அதனாலதான் நீங்க வந்திருக்க அப்படின்னு சொல்ல நம்ம பார்க் நம்ம ஹீரோவை போட்டு அடி அடி நடிக்க ஆரம்பிக்கிறான். அடிச்சுட்டு இப்போ வீட்டுக்குள்ள போகும்போது நம்ம ஹீரோ சும்மா இருந்தானா பார்க்கோட மண்டையில எச்சி துப்பிடுறான். இதனால பார்க்குக்கு பயங்கரமான கோவம் வருது. நம்ம பார்க் நம்ம ஹீரோவை அடிக்க போக ஆனா நம்ம ஹீரோ இப்போ யாரோட உடம்புல இருக்கான், ஒரு சைக்கோபாத்தோட உடம்புல இருக்கான். அவனோட எபிலிட்டியை வச்சு பார்க்க பொல பொலன்னு பொளக்குறான். பார்க்க ஒரே ஒரு அடிதான் அடிக்கிறான், அவன் அப்படியே கீழே விழுந்துடுறான். இப்ப நம்ம பார்க் என்ன பண்றானா, அவன் காருக்குள்ள போய் ஒரு ஷார்ட் கன் எடுக்கிறான். ஷார்ட் கன் எடுத்து நம்ம ஹீரோவை சுட பாக்குறான். அந்த ஷார்ட் கன்னை வச்சு நம்ம ஹீரோவையும் சுட ஏன்டா எல்லாருமே என் கையிலே வந்து சாகணும்னு நினைக்கிறீங்கன்னு நம்ம ஹீரோட பாடியை திருப்ப நம்ம ஹீரோ செத்தே போயிருக்க மாட்டான். ஆனா நம்ம ஹீரோ புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் போட்டிருப்பான். நம்ம பார்க்க ஒரே அடி அடிச்சுட்டு அவன் கார் எடுத்து பார்க்க துரத்த ஆரம்பிக்கிறான். நம்ம பார்க்குமே அவனோட கண்ணை ரீலோட் பண்ண நம்ம ஹீரோவுமே வேகமா வந்து பார்க்க பார்த்து வண்டி ஏத்துற மாதிரி வரான். நம்ம பார்க் தப்பிக்கிறதுக்காக குதிச்சிருப்பான். அப்ப அவன் கால்ல கொஞ்சம் அடிபட்டிருக்கும். இப்ப நம்ம பார்க்குமே அவன் ஷார்ட் கன் எடுக்கிறதுக்காக ஊர்ந்து ஊர்ந்து போய்கிட்டு இருக்கான். இப்ப நம்ம ஹீரோ கார்ல இருந்து இறங்கி வந்து நம்ம ஹீரோவுமே ஒரு வழியா பார்க்க புடிச்சிடுறான். இப்ப நம்ம ஹீரோவுமே பார்க்க அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். நான் அந்த வீட்டுல 15 பேர்த்த சாகடிச்சிருக்கேன், உன்னையோட சேர்த்துனா இன்னைக்கு 16 இன்னைக்கு சாக போற அப்படின்னு சொல்ல, நான் உன்னை எப்படி சாகடிப்பேன்னு உனக்கு தெரியாதுல்ல, ஃபர்ஸ்ட் உன் கையு அப்புறம் உன் காலு இதெல்லாம் துண்டு துண்டா வெட்டுவேன்,
உன் உடம்புல இருந்து எல்லா பிளட்டும் வெளியே போய் நீ அன்கான்சியஸுக்கு போய் நீ செத்து போயிருவ.
இப்ப அப்படியே அவனை அவன் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறான். ஆனா வீட்டுக்குள்ள போன கொஞ்ச நேரத்திலேயே யமன் சொன்ன மாதிரியே யாரையாவது கொல்ல ட்ரை பண்ணினா அதை நான் தடுத்துருவேன்னு சொல்லியிருப்பால. இப்ப நம்ம ஹீரோவும் மயக்கம் போட்டு கீழே விழுக இப்ப நம்ம வில்ல என்ன சொல்றானா, என்ன சொன்ன, 15 பேத்த கொண்டிருக்கியா, நான் பண்ண ஃபர்ஸ்ட் கொலையை பத்தி கேக்குறியா, அது ஒரு ஆக்சிடென்ட். கரெக்டா 7 வருஷத்துக்கு முன்னாடி என் ஆபீஸுக்கு நான் கார்ல போயிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு ஒருத்தன் எங்கிருந்த வந்து என் கார் மேல மோத அவன் அங்கேயே உயிருக்கு துடிச்சுக்கிட்டு இருந்தான்.
எப்படியாவது என் உயிரை காப்பாத்திருங்களேன் அப்படிங்கிற மாதிரி என்னை பார்த்தான். அதே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
இவன் எந்த கொலையை பத்தி சொல்றான்னு உங்களுக்கு தெரியுதா? நம்ம ஹீரோ 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட பார்த்து அவன் இன்டர்வியூல கோட்டை விட்டுருப்பான்ல.
நம்ம பார்க் இந்த மாதிரி நம்ம ஹீரோட வாழ்க்கையில நிறைய இடத்துல விளையாண்டுருப்பான்.
பார்க் என்ன பண்றானா, நம்ம ஹீரோ அவனுக்கு என்ன பண்ணுவேன்னு சொன்னானோ அதே விஷயத்த பார்க்குக்கு பண்றான். அந்த ரம்பத்தை வச்சு நம்ம ஹீரோவை துடிக்க துடிக்க கொல்றான். இங்க இருந்து கட் பண்ணா நம்ம ஹீரோ எப்போ அந்த நரகத்துக்கு போற வழியில இருந்து கண்ணை முழிச்சு பாக்குறான். நம்ம யமனுமே இது வரைக்கும் நீ செத்ததுலயே இதுதான் ரொம்ப வலி மிகுந்த சாவா இருக்கும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ எதுக்கோ சிரிச்சுக்கிட்டே இருக்கான். என்னடான்னு பார்த்தா அந்த பெயிண்டரோட வீட்டுல நிறைய ஹிடன் கேமராஸ் வச்சிருப்பாங்க. அதுல எல்லாமே நம்ம பார்க் நம்ம ஹீரோக்கு என்ன பண்ணானுங்கிற எல்லா விஷயமே ரெக்கார்ட் ஆயிருக்கும். இப்ப அதெல்லாம் நினைச்சுதான் நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டு இருக்கான். எங்கே அந்த 5th எபிசோட முடிக்கிறாங்க. அடுத்த எபிசோட உங்களை வந்து பாக்குறேன். பாய்.